ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம பார்க்க போகிறோம். அது எனக்கும் கூட ஒரு எதிரான தலைப்பாகவே அது உள்ளதை பதிவு செய்தே மேலே சில விளக்கங்களை கொடுக்க போகிறேன். இதுவும் நான் எடுத்து சொன்ன குறிப்பு இல்லை. மகான் காலங்கிநாத மகரிஷி தன்னுடைய சீடராகிய போக மகரிஷிக்கு எடுத்து சொல்லியும், போக மகரிஷி தன்னுடைய சீடராகிய புலிப்பாணி சித்தருக்கு எடுத்து சொல்லியும் இருக்கின்ற அமைப்பு நிலை போகருடைய சப்தகாண்டம் போகர் ஏழாயிரம் அப்படின்ற நூலில் இருக்கக்கூடிய குறிப்புகளை தான் நம்ம குறிப்பாக இதில் பார்க்க போகிறோம். தமிழில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம். கள்ளச்சைவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைப்பு கொடுத்துருக்குறோம். அது போக மகரிஷியே வைத்த தலைப்பு தான். நம்ம இது நாள் வரைக்கும் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா, அதாவது மாமிசம் பிற உயிர்களின் இறைச்சியை உண்பவர்கள் அசைவர்கள், அந்த இறைச்சி இல்லாமல் இலை தழைகளை உண்பவர்கள் சைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அதுக்கு முரண்பட்ட கருத்தாகத்தான் மகான் போக மகரிஷி அவர்கள் வந்து இந்த கள்ளச்சைவம் அப்படின்ற தலைப்பில் விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. அவர் சொன்ன விளக்கத்தை பாடல் ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறிலிருந்து ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது இந்த செய்யுட்களில் அவர் குறிப்புகளாக எழுதி வைத்திருக்கிறார். இதில் என்ன விளக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உரைநடை நிலையாக நம்ம பார்த்தலாம், விளக்க உரைகளாக பார்த்தலாம். பாடலை படிக்கிறத விட விளக்க உரையாக நம்ம எடுத்து சொன்னாக மேன்மையாக புரியும் அப்படின்றதுனால, இன்னும் ஒரு முறையை கூறுகிறேன் புலிப்பாணி மைந்தனே கேள். நான் குளிகையின் உதவியால் ஏழு கடல்களையும் சுற்றி வந்தேன். ஏழு கடல்களை அவர் சுற்றி வந்ததாகவும், முக்தி பெறுவதற்காக காவி கஷாயம் பூண்டு கொண்டு ஜபதபங்கள் செய்து கொண்டு கோடான கோடி பேர்கள் இவ்வுலகில் உள்ளார்கள். இவ்வுலகில் பதினெட்டு ஜாதிகள் உண்டு. பேடிகளும் சூர்களும் எண்ணிலடங்காமல் உள்ளனர். பல தேசங்களில் ஆராய்ந்து பார்த்தேன், சைவம் என்பது எங்கும் இல்லை அப்படின்ட்டார். அப்போது பல தேசங்களில், தமிழகம் அப்படின்னு சொல்ல பல தேசங்களில் நான் ஆய்வு செய்து பார்த்துட்டேன், சைவன்றது எங்குமே இல்லை. இவ்வுலகில் வெகு பேர் சைவம் என்று கூறுவார்கள். நிறைய பேர் நான் சைவம் சைவம்னு சொல்லிக்கிறோம், நம்மளும் அப்படி தான் சொல்கிறோம். அந்த வார்த்தையை கேட்டதுண்டு, ஆனால் உண்மையான சைவர்களை கண்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டார் அவர்.
நான் இறைச்சி வகைகளை உண்பதில்லை என்றும் புலால் வகைகளை உண்பதில்லை என்றும் வெகுவாக மத ஆசார பேதங்களை கூறிக்கொண்டு அலைவார்கள் பல பேர். தினமும் புலாலை தின்று கொண்டு சைவம் என்று கூறுபவர்கள் பல பேர். இவ்வாறு பலவித சாதிகளில் கூறினாலும் குறிப்பாக மூத்த குலம் அப்படின்னு சொல்கிற அந்த ஜாதியின் தன்மையை அவர் அங்கே குறிப்பிட்டு இருக்கிறாரு. நம்ம அதை வெளிப்படையாக சொல்ல வேண்டாம். மூத்த குலம் அப்படின்னு சொல்கிற அந்த ஜாதியைச் சேர்ந்தவர்கள் சைவம் என்றும் அதனுடைய மகத்துவங்கள் என்றும் தாறுமாறாக வேதங்களை கூறிக்கொண்டு அதனால் பிழைப்பார்கள். ஆனால் ஆறு ஆதாரங்களை அறியும் யோக நிஷ்டையினை செய்யாமல் விட்டு விடுவார்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். இவர்கள்லாம் யார் அப்படின்னாக்கா பட்டி மாடு போன்றவர்கள் அப்படின்னு சொல்லிடுறார். இவர்கள் ஜாதிகட்ட சைவர்கள் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தைகள் எல்லாம் மகான் போக மகரிஷி குறிப்பிட்டு இருக்கிற நிலை. கோடான கோடி பேர் சைவம் என்று கூறியதன் மொழியதனை காதால் நான் கேட்டேன். மாமிசத்தை தின்பவர்கள் பாதி பேர், நெய்யை குடிப்பவர்கள் பாதி பேர். தயிர் பால் சைவமோ நிச்சயமாக சைவம் என்று நம்புவார்கள் அப்படின்ற வார்த்தை இங்கே சொல்லிட்டார். அப்போது தயிர் பால் இது கூட என்னது அப்படின்னாக்கா அசைவம், அசைவத்தில் தான்பா வருதுன்ட்டார். இவ்வாறு சைவம் என்று எதுவும் இல்லை, நாதாந்த சித்தர்களும் கூறவில்லை. நாதாந்த சித்தர்களும் இதை சொல்லலையாம். வம்பு என்று உண்மையான சைவத்தினை அவர்கள் மறைத்து விட்டனர். இவ்வுலகில் புலால் தின்னாதவர்கள் யாரும் இல்லை, மறைமுகமாக சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்கன்ட்டார். நோய்களை உண்டாக்கும் செம்மறி ஆடுகளை விருப்பமோடு சாப்பிடுகிறார்கள். இவர்களை சூத்திரர்கள் என்று கூறுவர். பிரம்மகுலம் என்றும் பிராமணர்களும் சத்திரியர்களும் நெய் மோரை குடிப்பார்கள். இவ்வாறு பால், நெய், மோர் இவைகளை குடித்துவிட்டு இறைச்சியை குற்றம் என்று நீக்கிவிட்டனர். இவர்களை சைவம் என்று கூறலாமோ அப்படின்ட்டார். அப்போ பால், தயிர், மோர், நெய் இதை தொட்டவர்கள் கூட அசைவர்கள் அப்படின்றத மகான் போக மகரிஷி அவர்கள் அந்த சப்த காண்டத்தில் தெளிவுபட ஆறாவது காண்டத்தில் கள்ளச்சைவம் அப்படின்ற தலைப்பில் சொல்லியிருக்கிறாரு. இது என்னுடைய கருத்தல்ல, ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது நானும் சைவம் அல்ல அப்படின்றது தான் எனக்கு கிடைத்த தகவல். இந்த புத்தகத்தை பார்க்கும்போது ஒரு நம்மக்கிட்ட நூல் பிடிச்ச ஒரு அன்பர் கள்ளச்சைவம் அப்படின்ற தலைப்பில் வேறொரு அன்பர் பேசிய சில பதிவுகளை எனக்கு அனுப்பும் போது அதனுடைய உண்மைத்தன்மையை நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு போகருடைய சப்தகாண்ட நூலில் எடுத்து ஆய்வு செய்த போது தான் இந்த குறிப்புகளெல்லாம் கிடைத்தது. குறிப்பாக ஸ்ரீ போகர் சப்தகாண்டம் ஏழாயிரம் அப்படின்றத பற்றி யோகி வெங்கட்ராமன் ஐயா ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கார். அந்த புத்தகத்தில் இருக்கிற விளக்க உரையை தான் நான் அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
நாதாக்கள் இதை மறைத்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர்களை தவிர மற்ற ஜாதிகள் அனைவரும் புலால் வகைகளை அதிகமாக தின்பார்கள். அடிப்படையான பொருள் மாமிசம் என்றால் மேலே மிதப்பது நெய் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு சேர் மாமிசத்திற்கு எட்டில் ஒரு பங்கு நெய்தான். எனவே மாமிசங்களை தின்பவன் சைவன், நெய்யை உண்பவன் அசைவன் என்று கூறலாம் அப்படின்ட்டார். அப்போ மாமிசத்தை நேரடியாக புசிக்கிறவனை கூட சைவன் சொல்லிடலாமா? இந்த நெய்யை எடுத்துக்கிறான் இல்லையா, அவனை அசைவன் அப்படின்னுறாரு. மாமிசத்தில் நெய் இல்லை, இரத்தமானது சுண்டி பால் ஆக மாறி அதிலிருந்து வந்த நெய்யில்தான் இறைச்சி அதிகமாக உள்ளது. காய்கறிகளிலும் அதிகமாக புழு உண்டு, இலை வகைகளில் புழு உண்டு, தண்ணீரில் புழு உண்டு. நாம் பார்க்காத எச்சில் எச்சிலில் மலமும் கலந்துதான் இருக்கும். இப்படி இருக்க சுத்தம் என்பது எங்கு உள்ளது? சைவம் என்பது இதில் எது? பொய்யான சைவம் என்பது இன்றி உண்மையான சைவம் இவ்வுலகில் உண்டோ? மேலும் எச்சில் என்று கூறும் மனிதர்கள் மனிதர்களை புதைத்த இந்த மண்ணின் உள்ளே விளையும் கிழங்குகளை தின்பார்கள். அவ்வாறு மதியிழந்து அனைவரும் கெட்டனர். இப்படி உலக மனிதர்கள் சீரிழந்து சைவ பிறவி என்று கூறிக்கொண்டு அதை நம்பி வாழ்ந்து கொண்டும் அலைகின்றனர். இவ்வுலகில் உள்ள பொருள்கள் எதுவும் சைவம் இல்லை, எல்லோரும் புலாலை தின்பவர்களே ஆவார்கள். இதை என் குருவான காலங்கிநாதர் எனக்கு கூறினார். அவைகளை நான் இந்த நூலில் கூறினேன். இதில் பல நுட்பமான பொருள்கள் அடங்கியுள்ளது. காலங்கிநாதர் இவ்வுலகில் கூறிய வாக்கு என்றும் பொய்யில்லை, அத்தனையும் உண்மையாகும் அப்படின்ட்டு சொல்லி சில குறிப்புகளையும் சுட்சுமமாக மேற்கொண்டும் சில தன்மைகளை எடுத்துரைத்தான் அவர் இதை நிறைவு செய்கிறாரு. அப்போது போக மகரிஷி அவர்களினுடைய பதிவின் பிரகாரம் நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடியது கள்ள சைவம் அப்படின்னாக்கா இந்த உலகத்தில் வாழுகின்ற மக்கள் எல்லோரும் சுத்த சைவத்தில் யாருமே இல்லப்பான்ட்டார். குறிப்பாக நேரடியாக இறைச்சிகளை தொடுபவனை கூட சைவம் அப்படின்னுறாரு. இந்த நெய்யை உபயோகப்படுத்துபவனை அசைவன் அப்படின்னு இவங்க சுட்டி காட்டி இருக்கிறாங்க. அப்போ பால், பால் சார்ந்த பொருட்கள் இவைகள்லாம் தவிர்க்க வேண்டும் என்பது தான் உண்மையாக இருக்கின்ற நிலை. இந்த மறைபொருளாக கூட இல்லை, நேரடியாகவே இவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் வள்ளல் பெருமானும் சொன்னதாக சில ஆதார நூல்களிலிருந்து சில குறிப்புகளை ஒரு ஐயா பதிவு செய்திருந்தாங்க யூடியூப் சேனலில். அதனுடைய உண்மைத்தன்மையையும் நம்ம சன்மார்க்கிகளுக்கு ஆகும் உணவு ஆகாத உணவு அப்படின்ற தலைப்பில் படித்து பார்த்து சாட்சிகளோடு நம்ம பார்ப்போம். ஆக நாம் இப்போ பார்க்கின்ற பொழுது நாம் வந்து இறைச்சியை தொட வேண்டாம் தொட வேண்டான்றது தான் சுத்த சைவம்னு நிறைய பதிவுகளை நம்ம கொடுத்துருந்தோம். அந்த வகையில் இப்போ நம்ம போக மகரிஷி அவர்களுடைய வாக்கு தன்மையை நம்ம ஆய்வு செய்து பார்த்த பொழுது பால், பால் சார்ந்த பொருட்கள், குறிப்பாக நெய், இதை தொடுபவன் வந்து அசைவன் அப்படின்றத தெளிவுபட நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய சூழல் இந்த புத்தகத்திலேருந்து இருக்குது. அப்போ வந்து நாங்கள் வந்து சுத்த ஆச்சாரமான குடும்பம், நாங்கள் சுத்த சைவம் அப்படின்னு சொல்கிறவாள்லாம் நெய்யை உபயோகப்படுத்திட்டு இருந்தால் அவர்கள் சாதாரண இறைச்சி உண்பவர்களை விட கொடுமையான அசைவர்கள் அப்படின்றது இதிலிருந்து தெரிய வந்துடுது. இதை புரிஞ்சுக்கணும் அப்போ மக்கள். அதனால தான் வந்து திருவலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மகான் சிவானந்த மௌனகுரு சுவாமிகள் அவர்கள் வந்து பால் பால் பொருட்களையும் தவிர்த்திடணும்னு சொல்லியிருக்கிறாரோ என்னவோ, அது நமக்கு இப்போது தான் அதனுடைய தன்மை நமக்கு புத்தியில் தெரிய வருது. இப்போது சுத்த சைவம் அப்படின்ற கோட்பாட்டுக்கே வந்து ஒரு சலனம் இந்த புத்தக ஆதாரத்திலிருந்து நமக்கு வந்திருக்குது. சத்தியத்தை உரைப்பது ஞானசக்தி ஊடகம். நாமே ஒரு அறியாமையில் இருந்து பேசிய வார்த்தைகள் அறிவில் தெளிவு பெறுகின்ற பொழுது இன்னொரு ஞானியினுடைய சத்திய வார்த்தைகள் மெய்ப்பொருளாக அதற்கு சாட்சி ஆதாரங்களோடு நிரூபணத்தன்மையோடு இருக்கின்றதை பார்த்த அந்த க்ஷணமே நாமும் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு அந்த வகையில் நாம் இருந்த நிலையையும் ஒத்துக்கொள்வதுதான் சுத்தமான சத்திய மெய்ஞான நிலை, சித்தர்கள் நிலை அப்படின்றதுக்காக இந்த பதிவை நான் போட்டிருக்கிறேன். கள்ளச்சைவம் அப்படின்ற தலைப்பு உலகத்தில் வாழ்கின்ற மனிதர்கள் எல்லோரையும் அசைவர்கள் தான். அதில் சைவரும் சைவம் அசைவம் அப்படின்னு சொல்கிறது ஓரளவுக்கு குற்றமுள்ள நிலைகள், சற்று குற்றம் குறைந்த நிலைகள் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம உண்ணுகின்ற உணவு தான் ஏழு தாதுக்களாக மாறுது. அதில் அந்த கடைசி தாதுவாக மாறக்கூடிய தன்மை தான் வந்து நம்மளுடைய ஜீவகாந்த ஆற்றலை பெருக்குகின்ற அமைப்பாக இருக்குது. அந்த ஜீவகாந்த ஆற்றல் தன்மையாய் வெளிப்படுத்துகின்ற அந்த ஏழாவது சப்ததாது எந்த ஆகாரத்திலிருந்து உருமாறி அது நின்றதோ அதனுடைய தன்மை பிரதிபலிக்கும் என்பதினால் ஓரளவுக்கு தூய்மையான சத்தான சைவ ஆகார உணவுகளை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைகள் இதில் ஊர்ஜிதமாகுது. கள்ளச்சைவம் அப்படின்ற தலைப்பை பற்றி மேலும் விவாதிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போது உண்மையாக உற்று நோக்குகின்ற பொழுது பால், பால் சார்ந்த பொருட்கள், குறிப்பாக நெய்யை உண்பவர்கள் கூட அசைவர்கள் அப்படின்றத மகான் போக மகரிஷி தெளிவுபட இதில் சாட்சியோடு வெளிப்படுத்தியிருக்கிறார். மீண்டும் நல்ல பதிவுகளை தொடர்ந்து நம்ம பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.